ஹாய் ஹலோ, இன்றைக்கி தினமொரு ஆரோக்கிய உணவில் பாலக் துவரம் பருப்பு போட்டு பாலக் தால் எப்படி செய்யலாம். பாலக் நல்லா அலசி பொடியாக கட் பண்ணிக்கலாம். ஆனியன்ஸ் கட் பண்ணி வச்சுக்கலாம். பத்து பல்லு பூண்டு. ஒரு வாணலியில் ரெண்டு குழிக்கரண்டி எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு, உளுத்தம் பருப்பு போட்டு காஞ்ச மிளகா, ஆனியன்ஸ் எல்லாம் சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து பச்சை மிளகாவும் ரெண்டு சேர்த்துக்கலாங்க. நல்லா வதக்கி விட்டுடலாம். நம்ம இப்போது பொ இந்த ஆனியன்ஸ் வதங்கினதுமே நம்ம பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க பாலக்கு இதோடு சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிடலாம். நல்லா வதங்கி வந்துருச்சு. தன் நல்லா தண்ணி விட்டுருக்கு பாருங்கள். கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூள் கொஞ்சம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போது நம்ம துவரம்பருப்பு வேக வச்சு வச்சுருக்கோம். அதை இதோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டோன்னா நம்மளோட பாலக் ரெடி. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு லிட் போட்டு ஒரு த்ரீ மினிட்ஸ் க்ளோஸ் பண்ணி விட்டுடலாம். த்ரீ மினிட்ஸ் கழித்து நம்மளோட பாலக் தால் ரெடி ஆகிடுச்சு. நான் வரகரிசி சாதம் வச்சுருக்கேன் இன்றைக்கி. இந்த பாலக் தாலோட ரொம்ப ஹெல்த்தி அண்ட் நியூட்ரிஷியஸ் ஃபுட்டுங்க. சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். Please like, share and subscribe. Keep supporting.